இதுல எல்லா ஸ்டோரியே இருக்கு மேம். நீங்க வா- ம- அதை முடிச்சுட்டு பொறுமையா பார்த்துட்டு தான் போகணும். ஆமா.
கொஞ்ச நேரம் வீட்லயே இருக்கு. ஆனா
உள்ள கொண்டு போறேன். ஒரு நிமிஷம் இருங்க, முடிச்சிட்டீங்களா சார்? ஒரு ஃபோட்டோ ஃபுல்லாக.
பாலகாண்டம். ஸ்ரீராமர் குருவத்தை கூறுவதே பாலகாண்டம் ஆகும். கோசலை நாட்டில் அயோத்தி நகரில் கோசலை நாட்டில் அயோத்தி நகரில்
கிட்ட கிட்ட.
சூரிய குலத்தில் தசரத சக்கரவர்த்திக்கும் கோசலைக்கும் மகனாக அவதாரம் எடுத்தவர் தான் ஸ்ரீராமர். இதில் இதில் இருபது
அங்க காட்டுங்க. இந்த கல்லுல பாத்தீங்கன்னா எல்லா கல்லுலயும் ராம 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 ராமன் எழுதியிருக்காங்க. இந்த ராமன்ற ஒரு சொல்லுக்கு, இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்கு. கடல்லயே ஒரு கல் மிதக்குதுன்னா அது ஒரு பெரிய விஷயம். அந்த கல்லு போட்டு பாலம் போட்டு இலங்கைக்கு போயிடுறாங்க. அப்படின்னு சொல்றதுனாலதான் நம்மளுடைய இந்தியாவினுடைய இதிகாசங்கள்ல மிக முக்கியமான இதிகாசம் வந்து ராமாயணம் அண்ட் மகாபாரதம். அந்த ராமாயணத்துல ஏதோ எங்க ஸ்கூல்ல ஆஹ் சாரோட ஒரு முயற்சினால இன்னைக்கு இந்த அளவுக்கு பண்ணிருக்கோம் அப்படின்னா ரியலி எங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாரும் வந்ததுலயே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.
ஒரு கடவுள் இது மாதிரி இல்லை, ஒரு சாதாரண மனுஷனா வாழ்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எந்த மாதிரி எவ்வளோ வ- இன்பம் துன்பங்கள் இருந்தாலும் அதை தாண்டி எப்படி இருக்கணும்னு சொல்றதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிளா அவங்க வாழ்ந்து காட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம சொல்றது ஈஸி, அந்த வாழ்ந்து காட்டுறது கஷ்டம். அந்த மாதிரி பண்றதுனால தான் அவங்க கடவுளை கடவுளை விண்ட அஹ், தாண்டி ஒரு ஒரு கிரேட்டஸ்ட் மேனாக இருக்காங்க, ஒரு எடுத்துக்காட்டாக இருக்காங்க. அதுதான் இப்போ வரைக்கும் நம்ம அவங்க பற்றி பெருமையாக பேசுறதுக்கு அந்த இது ஒரு பிரதிபலிக்கணும் தான் மெயினாக நம்ம இந்த இது ஸ்கூலில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
Human beings also need a water. So please do not waste water. Save water. Thank you.
Next.
B for ball, B like B for cat, cat, and meow.
Very good. Meow meow. பால் பாடு.
B for elephant, elephant.
Very good. Just அந்த ஃபர்ஸ்ட் டைம் வரல, அதனால அவங்களே அட்ஜஸ்ட் பண்ணி சொல்றாங்க. ஆ, very good, very good. ஊ ஊஞ்சல். சொல்லுங்க, யாருக்கு பிடிக்கும்? ஆ, எல்லாருக்கும் பிடிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கேளுங்க, சொல்லுங்க. ஔடதம் யூஸ் ஆகும். ஔடதம்னா என்ன? என்னதுமா? ஆ, ஔடதம் மருந்து.
There are so many animals in the zoo. Two rules we must follow in the zoo. Don't tease the animal, don't beat the animals. Thank you for listening my article.
Very good. Adjust பண்ணி சொல்லிட்டாங்க. Very good.
My project name is school. My school name is Karpagam Vigneswara Vidyalaya Matric Higher Secondary School. My school is near my house. My school playground is called playground.
எல்லாமே வச்சு நான் அப்படியே செல்ஃபி எடுத்துட்டு.
ஓ, ஆல்மண்ட் உள்ளே போன ஓகே ஓகே.
டீச்சர்
அவங்க எல்லா பிளேஸும் அழகாக ரூட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்களா? இல்லை, கரெக்டு தான். எல்லா பிளேஸும் கரெக்டாக எல்லாரும்.
எல்லாருக்கும் வர மாதிரி. வாங்க வாங்க.
இல்லை, ஆக்சுவலாக இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆ, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஸ்பேஸ் இருக்கிறதுனால அதோட ரெடி பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் அண்ட் நம்ம இன்வைட் பண்ணி வந்திருக்க அத்தனை டிக்னிட்டரிஸ்க்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. ஆஹ் அதுக்கு முன்னாடி I just I would like to honour our chief guest right now,
Our Honorable uh, Principal Sir, honor to uh, uh, Divakar sir. Thank you, sir.
Okay ma'am, okay ma'am,
Shri
okay.
be honouring Devaki ma'am. So student
Karpaga Vidya Vigneshwara Vidyalaya பள்ளியின் இந்த
science.
Science exhibition விழாவுக்கு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த பள்ளியின் தாளாளர் திரு சத்யகணேஷ் அவர்களே, மகாலட்சுமி மேம் அவர்களே, உமா மேம் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சார் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடத்த போகிறோம் அப்படின்னு. சரி, நானும் எல்லாம் ஸ்கூலுக்கு போகணும் சும்மா இருக்கும்னு வந்து நினச்சி நானும் வீட்டில் வந்தோம். ஆனால் பார்த்த உடனே இங்கே லைவில் வந்து ஒரு ராமர் கோயிலை காமிச்சார். அந்த ராமர் எப்படி வளர்ந்தார், என்ன விஷயன்றதை ஒரு லைவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கோயில், ஒரு நல்லா இருந்தது. எந்த ஒரு ஒரு இது அரசியல் எதுவுமே எதுவுமே இல்லாமல் ஒரு மதத்தால் என்னென்ன விஷயம் நடந்திருக்கு, ராமருக்கு என்னென்ன என்ன பண்ணார், என்ன செஞ்சாருன்றதை ஒரு இதுவாக லைவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப லைவாக இருந்தது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்னோ வேர்ல்டுன்னு ஒரு இது இருந்தாங்க. அது போல் அது சில ஒரு பேப்பர் கப்லேயோ பஞ்சுலேயோ வச்சு ஒரு ஸ்னோ வேர்ல்டு பண்ணி அதிலேயே ஒரு செல்ஃபி எடுக்கிற மாதிரிலாம் போட்டு நல்லா விஷயம்லாம் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு நல்லா எக்ஸைட்டிங்காக இருந்தது. அது டீச்சர்ஸ் ஒர்க்கு ப்ளஸ் ஸ்டூடெண்ட் ஒர்க்குன்னாங்க. அதுவும் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே ஏதாவது நான் என்ன நினச்சேன், எல்கேஜி பசங்க யூகேஜி பசங்க சில பேச தெரியாதுன்னு நினச்சேன். ஆக்ஷனோட லைவாக பேசுனாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் லைவ் லைவாக பேசி நம்ம லைவாக எல்லாமே சொல்லி காமிச்சாங்க. எல்லாம் சிறப்பு சிறப்பாக இருந்தது. அந்த ஏபிசிடிக்கு வந்து ஏக்கு என்ன பிக்கு என்னன்றதை ஒவ்வொரு விஷயமும் லைவாக ஒரு அந்த ஆக்ஷனோட காமிக்கும் வந்து மழலையில் வந்து எல்லாமே வந்து ஒரு ரொம்ப இதுவாக இருந்தது, நல்லா சிறப்பாக இருந்தது.
ஆசிரியர் பெருமக்கள் தான் அவங்க ட்ரைன் பண்ணி ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். நான் எதிர்பார்க்கவே நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு மேம், நல்லா இருந்தது. அதே உயிர் எழுத்து மெய் எழுத்து அதெல்லாம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா விஷயமும் நல்லா இருந்தது. கடைசியாக ராக்கெட் லான்ச்சர் வச்சுருக்கேன்னாரு, ராக்கெட் லான்ச் பண்ண போகிறேன்னாரு, அதே இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது அதேமாதிரி எல்லா பிள்ளைகளும் தான், எல்லாருமே வந்து எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அதுதான் இந்த இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அதாவது வந்து ஒரு மூணு ஆப்பிள் வந்து நம்ம ஒரு நம்ம உலகத்தையே மாற்றும்னு சொல்லுவாங்க. ஒரு ஆப்பிள் வந்து ஆதாம் ஏவாள் ஆப்பிள். ஒரு ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நியூட்டன் சிந்திச்ச இடம். ஒரு ஆப்பிள் கீழே வந்தால் தான் நியூட்டன் சிந்திச்சார். இது ஏன்னு கேள்வி கேட்டார். எதுக்கு இந்த ஆப்பிள் கீழே வந்து கேட்டதால தான் அவரால் அந்த கிராவிட்டின்ற போதும் ஒன்று கண்டுபிடிக்க முடிஞ்சு நம்மளுக்கு தந்தாங்க. அதேமாரி நியூட்டனோட நீங்கள் எதை வந்து நீங்கள் எந்த ஒரு விதியை நீங்கள் கொடுத்தாலும் திருப்பி அது ஈக்குவலாக நமக்கு தெரிய வரும்ன்றதை நியூட்டனோட மூணாவது விதி பிரகாரம் நீங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாணவ செல்வங்களுக்கெல்லாம் படிச்சிருப்பீங்க. இன்னொரு ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணாவது கைமாரி இருக்கிற ஆப்பிள் செல்ஃபோன் தான். ஆப்பிள் வந்து இப்போ யாரும் வந்து எல்லாருக்கும் ரெண்டு ஹேண்ட்னா மூணு மூணு கையாக இருக்குது. எல்லாரும் செல்ஃபோன் இல்லாமல் யாராலும் இருக்க முடியாது, இன்க்ளூடிங் என்ன போல தான் சொல்கிறேன். அந்த மாதிரி வாழ்ந்துட்டு அந்த ஆப்பிள் வந்து உலகத்தையே ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து உலகத்தையே ஆட்சி ஆட்சி படைக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி எல்லார்கிட்டையும் ஒரு திறமை இருக்கும். அதே நம்ம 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 இந்தியாவை எடுத்துக்கிட்டோம், தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா ராமானுஜம் மாதிரியோ ஒரு அப்துல் கலாம் மாதிரியோ உங்களுக்குள்ளே எல்லாரும் ஒரு திறமையை ஒழிஞ்சிட்டு இருக்கும். நீங்கள் அதை நீங்கள் கொண்டு வரணும், வெளியே கொண்டு வரணும். அதுக்கு நீங்கள் திறமையை யூஸ் பண்ணணும், உங்கள் ஆசிரியர் யூஸ் பண்ணிக்கணும். உங்கள் ஆசிரியர் தெரியாத விஷயத்தை ஏன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்குள்ள ஒரு அறிவு திறமை எல்லாமே வெளியே வரும். எதையுமே விடாதீங்க. இப்போ கூட சொல்ல டவுட்டாக இருந்தால் கூச்சமே படாதீங்க, நீங்கள் கேளுங்க. எதுவாக இருந்தாலும் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். அதில் ஒரு ப அதில் ஒரு புரிதல் கிடைக்கும். கண்டிப்பாக அதை வச்சு தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். இந்த விழாவுக்கு சிறப்பு சிறப்பு நடத்தி கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Teachers move பண்ணல.